போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய நடுவர் அவர்களே, அவையிலே இருக்கின்ற ஆன்றோர் பெருமக்களே, இந்த அவை எங்கும் பூரணமாய் பொங்கி ததும்பி இந்த அவையை நிரப்பிக் கொண்டிருக்கின்ற ராஜபாளையத்தை சார்ந்த அன்பு தமிழ் சொந்தங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்கள்.
அம்மா தைரியமாக வீட்டில் பேசுகிற மாதிரி பேசுங்க. ஆ
ஐயா, நாகமுத்து பாண்டியன் ரொம்ப சிறப்பாக பேசினார்.
ம்
ஒரு நிமிஷம் நானே தடுமாறி போயிட்டேன்.
எப்போ?
ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. இன்னைக்கு தலைப்பு குடும்ப உறவுகளை பெரிதும் பேணி காப்பது ஆண்களா பெண்களாவா, இல்லைன்னா வீட்டு வேலை பார்க்கறது யாரு, ஆண்களா பெண்களாவான்னு எனக்கே குழப்பம் வந்துருச்சு.
இதில் என்ன சந்தேகம்? ஆம்பளை தானே?
ஆண்கள்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. வேலை பார்க்குற யாராவது மேடை போட்டு சொல்லுவோமா வேலை பார்க்குறோன்னு?
ஆ
சொல்லவே மாட்டோம். அவரு ஒரு கனவு கண்டாராம். மனைவியும் அவங்களும், அதாவது வருங்கால மனைவி ரோஸ் மில்க் வாங்கி குடிச்சாங்களா, குடிடி அப்படின்னாராம். டக்குன்னு காணா போயிருச்சான். உன்னே ஒன்று யோசிச்சு பார்க்குறேன், ஒரு ரோஸ் மில்கை மனைவி குடிச்சா கூட வயிறு எரியுதுன்னா நீங்க எப்படி மனைவியை நல்லா பார்த்துக்குவீங்க?
ஆ இப்போ தெரியுதா அவருக்கே இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு?
இப்படி பேசினா எப்படி ஆகும்?
ஐயோ, அதெல்லாம் ஆகுமியா, பேசாமல் இருக்கேன். ஆ
வந்தோனே நிலநடுக்கம் ராஜபாளையத்தில் வந்தது. ஆனா ஆண்களுக்கு பயமே கிடையாது. ஏன்னா நாங்க நிலநடுக்கத்தோட தான் வாழ்றோம். ஒரு மனைவிய நிலநடுக்கம்னு சொல்ற நீங்க மனைவிங்கிற உறவை நல்லா பாத்துக்கிறீங்களா?
இல்லை இல்லைங்க, பூமாதேவின்னு சொல்ல வந்தார், அது அப்படியே நிலம்னா பூமி தானே. ஆ
பேசுறது முழுக்க மனைவிய ஃபுல்லா தப்பா தான் சொல்லியிருக்கிறாரு. ஆண்கள் கோமாளி மாதிரியா? சரி, என்ன கோமாளித்தனம்னு நம்ம கவனிச்சு கேட்டோம்னா, ஒரு நாள் சமைச்சிருக்கிறாரு. பாவம், ஒரே ஒரு நாள், வாரத்துல 6 நாள் அந்த அம்மா தான் சமைக்குது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் அவர் சமைச்சிருக்கிறாரு, இந்த அம்மா சோஃபால படுத்திருக்கு. அதனால கணவர் கோமாளியா? அப்ப வருஷத்துல 365 நாளும் சமைச்சுக்கிட்டே இருக்காளே ஒரு பெண், அவளை என்ன சொல்லுவீங்க, கோமாளியா?
ஆ இப்போ கைதட்டுக்குமா, 365 நாளும் சமைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய பெண். ஆ
இப்ப மனைவிங்கிற உறவை கூட நீங்க மதிக்கலைன்னா நீங்க எப்படி உறவை பேணி காப்பீங்க? 6 நாளும் நீங்க சமைக்கிறீங்கம்மா, ஒரே ஒரு நாள் நான் சமைக்கிறேம்மா, நீங்கெல்லாம் வாலண்டியரா வரணும், அப்பதான் கல்யாணம் நடக்கும்.
வரணும். ம்
மேடை போட்டு இப்படி மனைவியை திட்டினா என்னைக்கும் கல்யாணம் நடக்காது.
ஆ
இல்ல, சாபம்லாம் இல்ல, வருத்தத்தோட சொல்றேன் சகோதரருக்கு.
ஒரே ஒரு சுச்சுவேஷன் மட்டும் நம்ம எல்லாருமே யோசிச்சு பார்ப்போமே. நம்ம வீடுகளில் நம்ம நிறைய பார்த்துருப்போம். வீட்டில் உடம்பு சரியில்லாத பெரியவர்கள் யாராவது இருப்பாங்க. அது அம்மாவோ மாமியாரோ இல்லை அத்தையோ யாராவது ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க. படுத்த படுக்கையாக கூட இருந்து நம்ம பார்த்துருப்போம். அவர்களுக்கு எல்லா பணிவிடைகளையும் செய்வது யார்?
இதை கேளுங்க.
ஒரு வேளையாது ஒரு ஆண் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தோடனே ஒரு ஞாயிற்றுக்கிழமையாது அவர்கள் உடை மாற்றுவதற்கோ அவர்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கோ மாத்திரை எடுத்து கொடுக்கறதுக்கோ ஏதாவது ஒரு விஷயத்தை ஒரு ஆண் எந்த வீட்லயாவது பார்த்துருப்பாங்களா? அது ஆணினுடைய உறவாக இருந்தாலும் சரி, பெண்ணினுடைய உறவாக இருந்தாலும் சரி, அந்த உறவை கடைசி வரை, அந்த உறவின் வாழ்நாளின் இறுதி வரை பேணி காப்பது பெண்கள் மட்டுமாகத்தானே இருக்கிறார்கள்.
அது மட்டும் இல்லை, இப்போ எல்லாம் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம்னுங்கிறாங்க. அது ஒர்க் ஃப்ரம் ஹோம் எல்லாம் கிடையாது. ஒர்க் ஃப்ரம் இருமல் வந்தால் வந்துட்டு தானே இருக்கும், மீட்டிங்கில் இருக்காராம். அதனால 24 மணி நேரமும் மீட்டிங் தான். ஆ
ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றவங்களுக்கு தான் தெரியும். ஆஃபீஸ் போனா கூட அவங்களுக்கு ஒரு வேலை தாங்க.
ஆ
வீட்டில் இருந்தா ஒரு மீட்டிங்க்கும் இன்னொரு மீட்டிங்கும் நடுவில் அரை மணி நேரம் கேப் இருக்கும்ல, அந்த அரை மணி நேரத்தில் ஆண் ரெஸ்ட் எடுப்பார், ரூமை விட்டே வெளியில வர மாட்டாரு. எப்போ மீட்டிங் முடிஞ்சது எப்போ அடுத்த மீட்டிங் தொடங்குச்சுன்னு தெரியாது. ஆனால் அந்த பெண் இருக்கிற அந்த அரை மணி நேர இடைவேளையில வேகமா வெளியில வந்து மத்தியான சாப்பாடை வேகமா சமைச்சிட்டு பிள்ளைக்கு ரெண்டு வாய் ஊட்டிட்டு வாஷிங் மிஷின் ஆன் பண்ணிட்டு அந்த அரை மணி நேரத்துல 60 வேலையை செஞ்சுட்டு மறுபடியும் வேக வேகமா அந்த ரூம்குள்ள ஓடுவாங்க.
சார் ஆ
அந்த பிள்ளைய பார்த்துக்கிறது, வீட்டில் இருக்கிற பெரியவங்களை பார்த்துக்கிறது எல்லாமே அந்த வீட்டினுடைய பெண் தான். இப்போ இன்னொரு சுச்சுவேஷனையும் யோசிச்சு பாருங்களேன், இதுவும் நம்ம வீடுகளில் நடக்கும். இங்கே இருக்கிற நிறைய பெண்களுக்கு வீட்டில் ஒரு பையன், டீனேஜ் பையன் இருப்பான். அந்த பையனுக்கும் அப்பாவுக்கும் அதாவது நம்ம வீட்டுக்காரருக்கும் எப்பவுமே சண்டையாக தான் இருக்கும். இப்போ ஒரு சுச்சுவேஷன் வச்சுக்குங்க, பையன் அப்பாவுக்கு பிடிக்காத ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டான். ஒரு உதாரணத்துக்கு அப்பாவுக்கு பிடிக்காத ஒரு காதல் திருமணத்தை பண்ணிட்டு வந்து வாசல்ல நிற்கிறான். ஒரு அப்பா கூட நிச்சயமா ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அப்பாவுக்கு தன்னுடைய பிள்ளைங்கிற உறவை விட அவங்கள ஈகோடு தான் அங்கே பெருசா தெரியும். இப்ப பிள்ளை உள்ள வர்றான், அப்பா வந்து நீ முதல்ல வீட்டை விட்டு வெளியில போடா, என் மூஞ்சிலே முழிக்காத, குடும்ப மானத்தை வாங்குறதுக்குனே வந்திருக்க, முதல்ல வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்பாரு. பையன் அவனுக்கு அந்த வயசுல பயங்கர ஈகோ அவனுக்கும் இருக்கும். வேகமா பையெல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு பைய தூக்கிக்கிட்டு அவனும் வீட்டு வாசல் வரைக்கும் போயிடுவான். நடுவுல அந்த அம்மா இருப்பா பாருங்க, வீட்டுக்காரரையும் ஒன்றும் சொல்ல முடியாது, மகனையும் ஒன்றும் சொல்ல முடியாது. எங்க எங்க அவன் போறாங்க, ஒரு வார்த்தை சொல்லுங்கங்க, அவன் வீட்டுக்கு உள்ள வந்துருவாங்க, தயவு செய்து சொல்லுங்கங்கன்னு இங்க வீட்டுக்காரரை கெஞ்சுவா. அங்க மகன் வாசல் வரைக்கும் போயிடுவான். அங்க மகன் கிட்ட போய் உள்ள வாடா, தயவு செய்து வாடா, ஒரு வார்த்தை பேசுடா, எல்லாம் பேசி தீர்த்துக்கலாண்டான்னு இங்க மகன்கிட்ட கெஞ்சுவா. அப்பாவுக்கும் சரி அந்த மகனுக்கும் சரி அவங்க ஈகோ தான் பெருசா இருக்கும். ஆனா கணவரையும் விட்டு கொடுக்க முடியாம பிள்ளையும் விட்டு கொடுக்க முடியாம அந்த கண்ணீரால் உறவை இணைக்க வேண்டும் என்று பதட்டத்தோடு திரிகிறாள் ஒரு பெண்.
சபாஸ். ஆ
அந்த பெண்ணால் தான் இன்றைக்கு குடும்பங்கள் இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது.
படக்குன்னு அருவாள் எடுத்துருவாங்க இந்த பக்கம். ஆ
ஐயா நாகமுத்து பேசும்போது சொல்றாரு, அம்மா கிட்ட போய் அம்மா நீதாம்மா சூப்பர், அவ கடக்கான்னு சொல்லணுமா? மனைவி கிட்ட போய் நீ சொல்றதான் கரெக்ட், எங்க அம்மா வயசாச்சு அப்படிதான் சொல்லணுமா? இப்படி ஆண்கள் எந்த பக்கமுமே உண்மை இல்லாம இருக்கிறதுனால தான் மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டையே வருது.
ஆ
இது உண்மைதானே? எல்லாரும் நல்லா கைத்தட்டலாம். எது சரியோ அந்த பக்கம் சப்போர்ட் பண்ணி நின்னாலே பிரச்சனை முடிஞ்சிரும். ரெண்டு பக்கமும் எஸ்கேப் ஆகி ஓடிடுவாங்க.
இல்லையா, நான் ஒருத்தர் கேட்டேன், உங்கள் அம்மாவுக்கு மனைவிக்கும் சண்டை வந்தால் நீங்கள் அம்மா பக்கமா மனைவி பக்கமா? கொல்ல பக்கம் அப்படின்னாரு. ஓடிடுவேன் அந்த ஆளு. எதுக்கு நமக்கு வம்பு, இருந்தால் தானே பிரச்சனை. ஆ
சும்மா எப்ப பார்த்தாலும் மாமியாரை பார்க்க மாட்டோம், மாமியாரை பார்க்க மாட்டோம்னு. எங்க அம்மாவை பார்க்குற மாதிரி தான் எங்க கணவரோட மாமியாரையும் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
நல்லா கவனிங்கம்மா, கணவரோட மாமியார் யாரு? எப்படி பேச தெரியுது பார்த்தீங்களா?
ஐயா எல்லா உறவுகளையும் நாங்கள் ஒரே மாதிரி தான் பார்ப்போம்.
சமைக்க தெரியுறதோ இல்லையோ, இந்த மாதிரி நன்னா பேச தெரியுறது. ஆ
இப்போ நம்ம வீட்டில் ஒரு விசேஷம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கணவருடைய அக்கா நாத்தனாரை வீட்டுக்கு அந்த விசேஷத்துக்கு கூப்பிடணும். நம்ம கணவர் ஒரு 10 தடவை ஃபோன் பண்ணி கூப்பிடுறாரு, அக்கா வந்திருக்கா, நீ வந்தாதாங்க அந்த விசேஷம் நல்லா நடக்கும், நீ வாக்கா வாக்கான்னு அவ்வளவு வருந்தி வருந்தி கூப்பிடுறாரு. வீட்டுக்கு போயெல்லாம் கூப்பிடுறாரு. ஆனால் நாம ஒரு வார்த்தை நாத்தனாரை வாங்கன்னு சொல்லலை. இப்போ வீட்டில் அந்த விசேஷத்தன்னைக்கு நாத்தனார் வருவாங்களா வரமாட்டாங்களா? நிச்சயமா வரமாட்டாங்க. வீட்டு வாசப்படியவே மிதிக்க மாட்டாங்க. அப்ப ஒரு உறவு வீட்டிற்கு வர வேண்டும் என்றால், அந்த உறவு எப்போதும் நிலைக்க வேண்டும் என்றால், காலம் காலமாக நம்முடைய பண்பாட்டின்படி கலாச்சாரத்தின்படி அந்த பெண் கூப்பிட்டா மட்டும்தான் அந்த உறவு நிலைக்கும்.
ம்
அந்த சிவகார்த்திகேயன் படத்துல வர மாதிரி திருவிழா நடத்துங்க நடத்தாம போங்க, ஆனா எங்களுக்கு ஆடலும் பாடலும் போட்டே ஆகணுங்கிற மாதிரி
திண்டுக்கல் ரீட்டா வரணும்.
நீங்க உறவுகள் ஆண்கள் கூப்பிடுங்க கூப்பிடாம போங்க, அதை யாரும் இங்க கண்டுக்கவே இல்லை, அதை இங்க யாரும் மதிக்கவும் இல்லை. ஆனா அங்க பெண் கூப்பிட்டா மட்டும்தான் அந்த உறவு நிலைக்கும்.
சிவகார்த்திகேயனையும் வையாதீங்க, அவர் எனக்கு மகனா நடிச்சிருக்காரு.
ஐயா நீங்க எல்லா கதாநாயகர்களுக்கும் நீங்க தான் ஐயா பிதாநாயகர்.
அதனால நீங்கள் ஓ பிதா மகனா, சரி.
பிதாநாயகர்.
தந்தை. ஆ
அமெரிக்கா மாதிரியான ரோடு நம்ம ஊர்ல இல்லை, அமெரிக்கா மாதிரியான அந்த பெரிய வசதிகள்லாம் நம்ம ஊர்ல இல்லை. ஆனா நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி குடும்ப அமைப்பு உலகத்திலேயே எங்கேயுமே கிடையாதுன்னா, அந்த உறவை வீட்டிற்கு வரவழைத்து விருந்தோம்பல் செய்கின்ற அத்துணை பொறுப்பும் கடமையும் காலம் காலமாக ஒரு பெண்ணின் கையில் தான் இருக்கிறது. அதனால் தான் இன்றைக்கு குடும்பங்கள் இவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இப்ப நம்ம செல்லக்கண்ணன் அண்ணன் நாகமுத்தண்ணன் சொன்ன மாதிரி பீரங்கி அடுத்து வந்து பேசுவார். அவர்கிட்ட ஒரே ஒரு கேள்விதான், உங்க புள்ள என்னைக்கு குப்புறப்படுத்தான்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆ ஆ அவரு குப்புறப்படுத்ததே அவருக்கு தெரியாது.
தெரியும்னு பதில் சொன்னாருன்னா அவர் மகன் ஞாயிற்றுக்கிழமை குப்புறப்படுத்திருக்கான்னு அர்த்தம்.
ஓ, அன்னைக்கு லீவு.
லீவு. ஏன்னா ஆண்களை பொறுத்த வரைக்கும் வீடு, வேலை, வேலை முடிஞ்சா திருப்பி வீடு, சாப்பிட்றது, தூங்குறது, ராத்திரி அந்த போர்வைக்குள்ள ஒரு லைட்டு, அவ்வளவுதான். அதுல ஞாயிற்றுக்கிழமை காலையில 6 மணிக்கே குரங்கு கூட்டத்தோட கிரிக்கெட் விளையாட கிளம்பிடுவாங்க. கொஞ்சம் வயசானவங்க அப்படின்னா 10 பேரோட சேர்ந்து வாக்கிங் போயிடுவாங்க. எதுக்கு வாக்கிங் போகணுங்கிறதே மறந்துட்டு வர வழியில வடை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே வருவாங்க.
பல பேர் போகிறதே வடைக்காக தான். அது நான் மதுரையில் பார்த்துருக்கேன். அந்த தெப்பக்குளத்தை சுற்றி வேக வேகமாக நடப்பாங்க. எதுக்கு இவ்வளோ வேகமாக வாக்கிங் போகிறீங்கன்னா பொங்கல் தீர்ந்து போகுங்க. அந்த ஹோட்டலில் சாம்பார் வடை பொங்கல் சூப்பராக இருக்கும். எப்பயாவது தொப்பை குறையுமா யோசிச்சு பாருங்க. ஒருபோதும் குறையாது. ஆ
நீங்க அந்த கோவிலுக்கெல்லாம் போனாலே கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஆண்கள் வேண்டுவாங்க. என்ன மாதிரி வேண்டுவாங்க? எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும், மேனேஜர் மாறிடணும், எனக்கு வேற வேலை கிடைக்கணும், இப்படி தனக்கான வேண்டுதலாக மட்டும்தான் இருக்கும். ஆனா ஒரு பெண் கோவிலுக்கு போய் வேண்டும் போது யாராவது இங்க இருக்கிற ஒரு பெண்கள் நீங்க வேண்டினதெல்லாம் யோசிச்சு பாருங்க வாழ்நாள் முழுக்க. என் மகளுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் ஆகணும், என் மகனுக்கு வேலை கிடைக்கும், என் கணவருக்கு உடல்நிலை நல்லா இருக்கணும், என் பேரம்பேத்தி நல்லா இருக்கணும்னு எப்பொழுதுமே நம்முடைய குடும்ப உறவுகளுக்காக வேண்டுவதுதான் பெண்கள்.
ஆ அதனால தாங்க குங்குமம் கொடுத்தா கூட வாங்கி நெத்தியில் வைக்கிறாங்களே இல்லையோ, அந்த தங்களுடைய தாலியில் எடுத்து அப்படி வச்சுக்கிடுவாங்க.
மாங்கல்யத்தில் எடுத்து வைப்பாங்க.
இதெல்லாம் நான் சொல்ல வேண்டியிருக்கேன். ஆ
ஐயா, ஆண்கள் எல்லாம் தான் உண்டு தன் வேலை உண்டு, எது நடந்தால் எனக்கு என்ன, எந்த உறவு வீட்டுக்கு வந்தா எனக்கு என்ன, வீட்டுக்கு வராட்டி எனக்கு என்னன்னு இருக்கின்ற சுயநலவாதிகள்.
ஆ
பெண்கள் மட்டும்தான், அது கணவர் வீட்டு உறவா இருந்தாலும் சரி, தான் வீட்டு உறவா இருந்தாலும் சரி, எப்போதுமே எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிற குடும்ப நலவாதிகள். ஆண்களுக்கு எப்பவுமே ஒரே ஒரு உறவு தான் ரொம்ப பிடிக்கும். நாங்க ஒத்துக்கிறோம், ஆண்கள் உறவுகளை பேணி காப்பாங்க. எந்த உறவை தெரியுமா? கல்யாணம் ஆனாலும் சரி, ஆகாட்டியும் சரி, 6 வயசா இருந்தாலும் சரி, 60 வயசா இருந்தாலும் சரி, ஆண்கள் எல்லாருமே பேணுகின்ற ஒரே ஒரு உறவு அவர்களுடைய அம்மா.
ம்
கடைசி வரைக்கும் எங்க அம்மா மாதிரி வருமா, எங்க அம்மா மாதிரி சமைக்க முடியுமா, எங்க அம்மா மாதிரி குடும்பத்தை வச்சுக்க முடியுமா, மற்ற குடும்பத்தில் இருக்கிற யாருமே அவங்க கண்ணுக்கு உறவாவே தெரியாது. ஆனா பெண்களுக்கு அப்படி கிடையாது. அது நாள் வரைக்கும் அவள் வாழ்ந்து வந்த அந்த வீட்டை விட்டுட்டு, ஊரை விட்டுட்டு, அம்மாவையும் அப்பாவையும் நெஞ்சிலே சுமந்து கொண்டு, பிறந்த வீட்டு உறவையும் சுமந்து கொண்டு, புகுந்த வீட்டிற்கும் வந்து ஒரே நாளில் முகம் தெரியாத அத்துணை பேரையும் அள்ளி அரவணைத்து உறவாக கொண்டாடுகிறாள்ல, அவதாங்க குடும்பத்தோட சந்தோஷத்துக்கு காரணம்.
சபாஸ். ஆ
நான் நிறைவாக இப்படி சொல்லுகிறேன். ஆண்கள் எப்போதும் தன்னை மட்டுமே யோசித்து தனக்கான வாழ்க்கையை மட்டுமே யோசித்துக் கொண்டிருப்பார்கள். தன்னுடைய வாழ்க்கைக்காக எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்வார்கள். ஆனால் பெண்கள் மட்டும்தான் தன்னுடைய உறவுக்காக, பிள்ளைக்காக, கணவருக்காக தங்களுடைய வாழ்க்கையவே தியாகம் செய்வார்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.